அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் நடிகர்களில் இப்பொழுது வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான நடிகர் யார் என்று சொன்னால் சிவகார்த்திகேயன் தான். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். விஜய் அவர்கள் நடிப்பை வந்து விட்டு அரசியலுக்கு முழுமையாக இறங்கிய பின்பு அஜித் அவர்களும் தற்பொழுது மிக ஆர்வமாக படப்பிடிப்புகளில் வந்து நடிப்பதை வந்து குறைத்து விட்டார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நடிகர் என்று சொன்னால் அது சிவகார்த்திகேயன் தான். அதை வந்து யாரும் தவிர்க்க முடியாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் அவர் தற்பொழுது நடித்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான படம் வந்து பராசக்தி. அந்த பராசக்தி என்ற படத்தின் ஒரு ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து வெளியிட்டுள்ளார்கள். அதில் வருகின்ற ஒரு வாக்கியம்தான் தற்பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கின்றது. ஒரு தமிழ் நடிகராக இருந்து கொண்டு ஒரு தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கின்ற ஒரு வேலையை சிவகார்த்திகேயன் அவர்கள் செய்வதாகத்தான் இது தெரிகின்றது. அது என்னவென்று சொன்னால், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற அந்த பாட்டு வரியில வருகின்ற அந்த அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற அந்த வசனத்தை வந்து இந்த பராசக்தி என்ற தலைப்புக்கு கீழே அவர்கள் போட்டு அந்த ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து வெளியிட்டதுதான் தற்பொழுது தமிழ் தேசியவாதிகளாலும் தமிழ் மக்களாலும் மிகப்பெரிய எதிர்ப்பை வந்து அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த எதிர்ப்புக்கு மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், தற்பொழுதுதான் அந்த திராவிடம் என்ற அந்த மாயையை தவித்து தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் என்ற அந்த ஒரு புரிந்து உணர்ந்து மக்கள் வந்து தமிழ் தேசியத்தின் பின்னால் திரண்டு கொண்டிருக்கின்ற வேளையில் திராவிடம் என்பது ஒரு மாயை என்று அவர்கள் புரிந்து கொண்ட பின்பு இப்படி ஒரு முக்கியமான ஒரு நடிகர், அதுவும் ஒரு தமிழ் நடிகர் வந்து திராவிடத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு திரைப்படத்தில் நடித்து அந்த திரும்புகின்ற மக்களையும் திரும்ப மடைமாற்றி திராவிடம் பக்கம் இழுத்து விடுவார்களா என்ற ஒரு அச்சம்தான் தமிழ் தேசியவாதிகளுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்ச்சிகளைத்தான் திராவிடம் எப்பொழுதும் செய்யும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் இவ்வாறான ஒரு செயலுக்கு சிவகார்த்திகேயன் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அதற்கு உதவி செய்கிறார் என்ற ஒரு கோபம்தான் அனைவருக்கும் இருக்கின்றது. அதை தற்பொழுது முழு சமூக வலைத்தளங்களும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போதே அந்த பராசக்தி படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட அது வெளியே வருகின்ற நேரத்தில் அதை வந்து புறக்கணிக்க வேண்டும், அதை வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக நிலவிக் கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்தை வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அவருடைய கவனத்தில் எடுத்து இது வந்து ஒரு இனத்துக்கு செய்கின்ற ஒரு துரோகம்தான். ஒரு தமிழர்களாக ஒன்றிணைந்து கொண்டிருக்கின்ற வேளை திரும்பவும் ஒரு மாயையாக இருக்கின்ற திராவிடத்தை திணிப்பது வந்து ஒரு இனத்துக்கு செய்கின்ற ஒரு பச்சை துரோகம்தான். இதை வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் தவிர்ப்பதுதான் அவருக்கும் அவருடைய சினிமா வாழ்க்கைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும். இல்லாவிட்டால் அவருடைய தமிழ் தேசியவாதிகளும் தமிழர்களும் எதிர்க்கின்ற நிலை ஏற்படுமானால் அவருடைய சினிமா வாழ்க்கை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இது எப்படி இந்த படப்பிடிப்பு நடக்கப் போகிறது என்பது. இது வந்து ஹிந்தி எதிர்ப்பு மையப்படுத்தி தான் இந்த படம் தயாரிக்கப்படுகிறது என்பது அனைவரும் தெரிந்த விடயம்தான். அப்போது அந்த தமிழர்கள் போராடியதை மறைத்து அதற்கு ஒரு திராவிட சாயத்தை பூசி அதை வந்து தங்களுடைய ஒரு தேர்தல் பரப்புரைக்காக இந்த திராவிட கூட்டம் செய்கிறது என்பதுதான் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்ச்சிக்குள் சிவகார்த்திகேயன் சிக்காமல் வெளியில் வந்து ஒரு தமிழ் தமிழர் என்ற ஒரு உணர்வோடு அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.